பாரு <usimitation> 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 <usimitation>

ரெண்டு प्लेट ஆம்லெட் ரெண்டு பிரெட் போட்டுக்கரே ரெண்டு பிரெட் சிக்க ரெண்டு பிரெட் புஞ்சிவீ ரெண்டு பிரெட் கரவட் ரெண்டு பிரெட் பைய சித்தரே டை செட்டி நான் சும்மா தான் தருவேங்க ரெண்டு प्लेट மூள மூள நான் வர்க்கிறது இல்லை எங்க மொறாலிக்காது இல்ல அவங்க வர்க்கிறது சின்னதா இருக்கு அசிஸ் பண்ணிக்கங்க ஏய் தண்ணி

செறிக்கட்டும் மாமியார் கோலா உருண்டிய போடுறா திங்கட்டும் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா திஸ்தி போட்டுற போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னது பாருங்க நல்ல வேட்ட

என்ன நீத நடிச்சு குடுறா

அதெல்லாம் என்னால முடியல அவங்க எல்லாம் சீசர கூட்டிட்டு போய்ட்டாங்கடா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் நான் என்ன பண்ண முடியும் காலையில போய் புட்டு விட்டு பீடி சம்பாதிச்சு வச்சிருக்கேன் அதெல்லாம் நான் தர மாட்டேன் அட போங்களே ஒரு கேக்குறோம் எனக்கு கௌரவம் எல்லாம் இருக்கு இங்க வந்து இருக்கதால தான் இருக்கட்டோம் இல்லாட்டா வேறயே பார்த்துட்டு ரூபாய் சும்மா வா அட போங்களே வேறயே பார்த்துட்டு இவ்வளவுங்களா 200 சொல்லி அட்வான்ஸ் வாங்கி ஆஹா அது சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்ட

அதில் என்ன ஷார்ட்கட் வெள்ளிக்கிழமை ஆனாலும் எனக்கு விட வா இப்படி போயிடலாம் வா என்னம்மா மா அவசரம் ஒண்ணும் இல்ல எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு வா இப்படி போலாமே, ஓ எனக்கு கம்மியா இருக்குப்பா அனுப்படிக்குமே உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போய் தம்பி சின்ன தம்பி கருத்து போட்டீங்களாடா இல்ல

காசை கொண்டு வந்து கொடுத்த கப்பு வாங்கி சுருக்கு பயிரை முடிஞ்சு வைப்பியா அதை விட்டு போட்டு கணக்கு கேட்கிறேன் கணக்கு கேட்டு ஒரு கட்சியே கந்தரவாளமா இருக்கு ஞாபகம் வச்சுக்க